பல சகோதர சகோதரிகள், நண்பர்கள், நண்பிகள் சொல்றது என்னுடைய கமெண்ட் செக்ஷன்லையும் சரி, பல வேறு ரிவ்யூ பண்றவங்களுடைய கமெண்ட் செக்ஷன்லையும் சரி, சோசியல் மீடியா கமெண்ட் செக்ஷன்லையும் சரி, வேலைத்தளங்கள்லையும் சரி, வீடியோலையும் சரி, இந்த பிக் பாஸோட லைவ் வந்து பார்க்க மன உளைச்சலா இருக்கு. அருண் பிரசாத், சௌந்தர்யா, ஜாக்லின், ஜாக்லின், அருண் பிரசாத், சௌந்தர்யா, சௌந்தர்யா, அருண் பிரசாத், ஜாக்லின், இந்த மூணாலையுமே வந்து அந்த லைவ் வந்து பார்க்க முடியல. அவ்வளவு நெகட்டிவிட்டியா இருக்கு. என்ன குவாலிஃபிகேஷன்ல இந்த மூணும் வந்து உள்ளுக்குள்ள வந்திருக்கு, மண்டைக்குள்ள மூளைன்ற ஒன்று இருக்குதா, கிரியேட்டிவிட்டியே இல்லை அப்படின்ற மாதிரி பல மக்களோட கருத்துக்களை பார்க்க முடியுது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த கொடுமை நிறவெறி தாக்குதல் வந்து நடந்து கொண்டிருக்கு மக்களை. சத்தியமா வந்து நிறவெறி தாக்குதல் வந்து நடந்து கொண்டிருக்கு. நேத்து ஜாக்லின் வந்து ஒரு விடயம் சொல்றாங்க, ஒரு குறும்படம் இப்ப போய்கொண்டிருக்கு. ஜெஃப்ரி சொல்றாரு, மஞ்சரி முகத்தை கழுவிட்டு வாங்க அப்படின்னு. அப்ப இந்த ஜாக்லின் வந்து சொல்லுது, முகத்தை கழுவினா இன்னும் பயங்கரமா இருக்கும் அப்படின்ற மாதிரியான வார்த்தையை வந்து இந்த ஜாக்லின் சொல்லுது. இந்த அம்மா எல்லாம் வந்து கண்டிப்பா சத்தியமா எனக்கு தெரியல. ஒரு இவங்க அதான் சொன்னாங்கல்ல, இவங்க பேயா இருக்க சொல்லிக்குள்ள ஐயோ மாட்டோம் அப்படின்றாங்க. ஆனா நிஜமாவே அந்த டாஸ்க் இல்லாத நேரத்துல அப்படிதான் இருக்காங்க. அந்த மனிதத்தன்மை அப்படி என்பது கொஞ்சம் கூட ஜாக்லின், சௌந்தர்யா, அருண் இந்த மூணு கிட்டையுமே இல்லை. இன்னைக்கு லைவ்ல கூட அந்த அருணுக்கு முட்டி போட்டு நிற்க சொல்லி, அருணுக்கு முன்னுக்கு முட்டி போட்டு நிற்க சொல்லி மஞ்சரிக்கு வந்து ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு புல்லிங், எவ்வளவு பெரிய ஒரு ரேக்கிங், ஒரு குரூப்பிசம் அப்படின்றது பார்க்குற மக்களுக்கு சரிங்களா. அதாவது இந்த ஏனோ தானோன்னு பார்க்குறவங்க கூட கவலைப்படுறாங்க. அப்ப இந்த பிக் பாஸை விரும்பி பார்க்குறவங்க, உணர்வுபூர்வமா பார்க்குறவங்க அவங்களுடைய நிலையெல்லாம் வந்து பாருங்க. சரி, இந்த வீடியோல இப்படி அநியாயங்கள் அட்டுழியங்கள் நடக்கக்குள்ள இதே போட்டியாளர்களோட போட்டியாளரோட தான் ஒருத்தர் வந்து போனாரு, Muthukumaran அவர்கள். அப்ப அவருக்கும் இதே டாஸ்க் தான். ஆனா அவருடைய மூளையா எப்படி வேலை செய்யுது, அவருடைய கிரியேட்டிவிட்டி எப்படி வேலை செய்யுது, இதுகளுக்கோட கிரியேட்டிவிட்டி இதுகளோட என்ன எப்படி வேலை செய்யுது அப்படி என்பதை நம்மளால தெளிவா பார்க்க முடியுது. முத்துக்குமரனோட இன்டெலிஜென்ட் சரிங்களா, அவருடைய தரம், அவருடைய வளர்ப்பு, அவருடைய நேர்மை. கண்டிப்பா வளர்ப்பை பத்தி நம்ம சொல்லணும். ஏன்னா வளர்ப்பு சரியா இருந்தா இப்படிப்பட்ட குப்பை எண்ணங்கள் வராது சரியா. தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் சும்மா சொன்னங்க, பார்க்க முடியுதுல்ல. ஸோ அப்படியே கேட்கலாம், முத்து அவர்கள் எப்படி இது இந்த கோபுரமா இருக்காரு குப்பைகளுக்கு மத்தியில அப்படின்றது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா மஞ்சரி அவர்கள் செருப்படி கொடுத்தாங்க இந்த அருணுக்கு. ஆனா மஞ்சரி சொல்ற வார்த்தையில பார்க்கக்குள்ள Vijay Sethupathi அண்ணா அவர்கள் இதற்காகத்தான் போன வாட்டி அப்படி பண்ணாரா அப்படின்ற மாதிரி ஒரு இது ஒன்று இருக்கு. ஏன்னா இந்த வீக்கெண்ட் தெரிஞ்சிடும் சரிங்களா. அடுத்தது அன்ஷிதா சொன்ன உண்மை எதை பத்தி, இந்த சௌந்தர்யா ஜாக்லினை பத்தி. இந்த மூன்று விடயங்கள் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து Muthukumaran அவர்களுடைய அந்த விளையாட்டு இருக்கு பாருங்க, கேமு. ஏஞ்சலா இருக்கட்டும் சரி, டெவிலா இருக்கட்டும் சரி, பார்ப்பவர்கள் முகம் சுளிக்காம, காதை மூடுற மாதிரி வைக்காம, 5 வயது குழந்தையில இருந்து 95 வயது தாத்தா பாட்டி வரைக்கும் பேர, அப்பா, தாத்தா, மகள், மனைவி, பாட்டி அப்படின்ற மாதிரி குடும்பமா இருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இந்த பிக் பாஸுக்கு, நம்ம தமிழ் பிக் பாஸுக்கு, ஏன்னா தமிழ்ல போடுற ஷோக்கு வந்து தமிழ் கலாச்சாரம் கண்டிப்பா இருக்கு. சரியா? நமக்குன்னு நிறைய இந்த ரூல்ஸ் இருக்கு. அப்ப அது கேட்டது போல ஒரு மனிதர் நம்மள இருந்து ஒருத்தர் போய் நம்ம குடும்பங்களா பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு கேம் ஆடுறேன்னா அது முத்து தான். இன்னைக்கு கூட வந்து அவருக்கு இந்த ஆனந்தி ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க, இந்த கத்தணும் அப்படின்ற மாதிரி. அங்க முத்து அவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, அதுல சொல்றாரு, சும்மா பேசிக்கொண்டு இருக்க கூடாது, பேச வேண்டிய இடத்துல பேசணும், சும்மா கத்தக்கூடாது, பைத்தியக்காரத்தன பயனுள்ளதா விடயங்களை பேசணும், பைத்தியக்காரன் மாதிரி பேசக்கூடாது, கத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் எங்க இடிக்குதுன்னா, நேத்து வந்து பாத்தீங்களா, இந்த ஜாக்லின் சும்மா நடிச்சது, சௌந்தர்யா கேவலமா கத்துனது, அருண் பைத்தியக்காரன் மாதிரி பேசினது, அது எல்லாத்தையும் அவர் டாஸ்க் மூலம் ஒரு ஆசானாக, ஒரு ப்ரொஃபஸராக, ஒரு படிப்பிக்கிற மாதிரி அதை டாஸ்க்ல பயன்படுத்துறாருல, இதுதான் முத்துவின் இன்டெலிஜென்ட். சரியா? மூளை இருக்கிறவன் இப்படிதான் செயற்படுவான். மூளை இல்லாதவன், அப்பன் காசுல இந்த இடத்துக்கு வந்தவன், ஜாக்லின் சௌந்தர்யா அருணை போலதான் கேவலமா பண்ணுவாங்க. அது வந்து இந்த இது மூலமே தெளிவா தெரியுது, தெள்ள தெளிவா தெரியுது. சரிங்களா? இது ஒரு விடயம். ரெண்டாவது, மஞ்சரி ஓட விட்டாங்க இந்த அருண் பிரசாத் கோமாளிய. வேற மாதிரி தான் சொல்லணும், ஆனா நம்ம மரியாதையா சொல்றோம், டப்பா டப்புக்கு டப்பா அருணை. அவருக்கு சூர்யான்னு நினைப்பான், வெளியில வந்தோன்னா ஃப்ரண்ட் ரோல் கிடைக்குமான்னு கூட தெரியல, மண்டைக்குள்ள ஒரு இது ஒன்னே இல்லை, கிரியேட்டிவிட்டியே இல்லை. அப்புறம் எப்படி பாரதி கண்ணம்மா இது கிடைச்சதோ தெரியல, அதுவும் செல்வாக்கு தான். அப்படி இருக்கக்குள்ள மஞ்சரிக்கு வந்து அவ அருண் பிரசாத் என்ற ஒரு ஆளு மஞ்சரியை பார்க்கறதுக்குள்ளே அவனுக்கு கண்ணுக்குள்ள அந்த ஏதோ இந்த கொலவெறின்னுவாங்கல்ல, அப்படி வந்து அவனுக்கு வந்து இருக்குது. மஞ்சரியை பார்க்கக்குள்ளேயே அப்படி இருக்குது. இந்த தனுஷ் அவர்கள் அந்த பாடல் பாடியிருப்பாங்கல்ல, இந்த அதே மாதிரி நம்ம இவங்கிட்ட கேட்கணும், ஏப்பா அவங்கள பார்த்து உனக்கு அப்படி வெறியாகுது, அவங்க என்ன பாவம் பண்ணாங்க, கருப்பா பிறந்த அவங்களோட தப்பா, ஏழையா பிறந்த அவங்களோட தப்பா, டேய் தமிழண்ட கலரை கருப்பு தாண்டா அப்படின்ற மாதிரி அவனை பார்த்த அவனு ஜாக்லினு சௌந்தர்யா பார்த்தா கேட்க தோணுது. ஆனா அந்த அவமானங்களையும் தாண்டி தமிழச்சி தமிழ எப்படி திருப்பி கொடுப்பான் அப்படின்ற மாதிரி மஞ்சரி அவர்கள் திருப்பி அடிச்ச விதம் செமையா இருந்துச்சு. அவங்க ஒரு 3 நிமிஷம் பாடம் எடுத்திருப்பாங்க. அதுவும் ஒரு டாஸ்க் தான். இந்த விஷால் வந்து இந்த கேமை எப்படி ஆடணும்னு அருண் பிரசாத் மஞ்சரிக்கு படிப்பீங்கன்னு சொல்லுவான். அவன் கோமாளி ஏதோ எல்லாம் சொல்றான். சரியா? பிக் பாஸோட ரூல்ஸுக்கு அகேன்ஸ்டா சொல்றான் கோமாளி அருண். அப்ப மஞ்சரி அவர்கள் அதே மாதிரி விஷால் வந்து சொல்றான், மஞ்சரி நீங்க அருணுக்கு படிப்பீங்கன்னு. மஞ்சரி தரமா செஞ்சு விட்டாங்க. ஒரு 3 நிமிஷம் மக்கள் மத்தியில என்னென்ன நம்ம பேசினோமோ, என்னென்னத்தை நம்ம நினைச்சோமோ அத்தனையும் செருப்படியா கொடுத்தாங்க அருண் பிரசாத்தோட மூஞ்சியில. சரியா? அது எப்படி இருந்துச்சுன்னா, உனக்கு கைதட்டல் வந்தோடனே, உங்களுக்கு அவங்க மரியாதையா தான் சொன்னாங்க, உங்களுக்கு கைதட்டல் வந்தோடனே நீங்க உங்களை ஹீரோவா நினைச்சுக்கிட்டு நீங்க நிறைய விடயங்கள் பண்றீங்க, நீங்க சொன்னதான் சரியா இருக்கணும்ன்றதுக்காக பண்றீங்க, அது வன்மத்தின் உச்சத்துல பண்றீங்க மாதிரி சொன்னதெல்லாம் எங்க இப்ப நம்ம போய் அவன் மூஞ்சிக்கு நேரம் சொல்ல நினைச்சாலும் அவங்க சொன்ன மாதிரி இருந்துச்சு. இங்கெல்லாம் எனக்கு ஒரு விடயம் ஸ்ட்ரைக் ஆச்சு. என்ன அப்படின்னா கைதட்டல். இப்ப இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பிக் பாஸ் வரலாற்றுல போன வாரம் வந்து இந்த அருணை குளிப்பாட்டி பவுடர் போட்டு ஒரு கோமாளியை கொண்டு வந்து வச்சு விட்டுருப்பாங்க. ஏதோ வடிவேலு ஒரு படத்துல இந்த கல்யாண மாப்பிள்ளைக்கு இந்த பவுடர் எல்லாம் போட்டு மேக்கப் போட்டு அலங்காரம் பண்ணுவாங்கல்ல, அது இவனுக்கு பொருந்தும். அப்ப நம்ம நினைச்சோம் ஏன் இப்படி சேது அண்ணா பண்றாங்க அப்படின்னு. ஏன்னா அப்ப அவர் அப்படி பண்ணாம அப்பவே போன வாரம் நடந்ததை தட்டி கேட்டிருந்தாருன்னா இன்னைக்கு இதுகளோட இந்த அட்டுழியங்கள் வெளியில வந்திருக்குமா? சத்தியமா வந்திருக்காது. Muthukumaran அவர்கள் சொன்னது போல புனிதர்கள் மாதிரி இருந்திருப்பார்கள் இல்லையா? அப்ப இப்ப இவங்களுடைய முகம் வெளியில வர காரணம் என்ன? மக்கள் செல்வன் அப்ப தட்டி கேட்காது. அவர் பிளான் போட்டு பண்ணாரோ இல்ல சும்மா பண்ணாரோ, இப்ப கண்டிப்பா அது மக்களிடம் வந்து போய் சேர்ந்திருக்கு. இதுகளோட கேடு கெட்ட முகம். முக்கியமா அருண் பிரசாத், சௌந்தர்யா, ஜாக்லின், இந்த மூணுமே டைட்டிலுக்கு டிசர்விங் இல்லை, கடைசி வரைக்கும் இல்லை. இந்த மூணுமே வந்து டாப் டூக்குள்ள கூட வர முடியாது, வரக்கூடாது. சரியா? அந்த அளவுக்கு இதுகளோட கேடுகெட்ட முகம் எக்ஸ்போஸ் ஆயிட்டு. அப்ப ஒருவேளை மக்கள் செல்வன் அதுக்காகத்தான் பிளான் போட்டாரான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவருக்கு எக்கச்சக்கமான ப்ரெஷர், இந்த அருண் பிரசாத் பிஆர் அந்தம்மா சைட்ல இருந்து, அடுத்தது வந்து இந்த ஜாக்லின் சௌந்தர்யா சைட்ல இருந்து, டிவி சைட்ல இருந்து இந்த மூன்றுக்கு சொம்ப தூக்குங்க அப்படின்ற மாதிரி ப்ரெஷர். அப்ப அதுதான் மனுஷன் வச்சு செஞ்சு விட்டார் அப்படின்றத நான் ஆரம்பத்துல இருந்து சொல்றேன். அதுதான் வெளிச்சமா இருக்கும். இந்த வீக்கெண்ட் தெரியும் மக்கள் செல்வனோட சம்பவம் கண்டிப்பா பண்ணுவார். சரிங்களா? பண்ணியாகணும். ஸோ இது ஒண்ணு. அடுத்தது வந்து அன்ஷிதா அவங்க நியாயமா பேசியிருந்தாங்க இன்னைக்கு. என்ன அப்படின்னா, இந்த சௌந்தர்யா ஜாக்லினோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி, இந்த சௌந்தர்யாவுக்கு ஃபேன்ஸ் இருக்குன்னு நம்பி இந்த ஜாக்லின் இதோட சுத்துது, அதோட ஓட்டுக்காக போலியா நடிக்குது அப்படின்ற மாதிரி இந்த சௌந்தர்யா ஜாக்லினை பத்தி இந்த மக்கள் வெளியில என்னத்தை பேசுறாங்களோ அதை கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிடங்கள் வந்து அன்ஷிதா சொன்ன விதம் செருப்படி கொடுத்த மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இதான் மக்களே லைவ்ல நடக்கிறது. ஆரம்பத்துல சொன்னது போல இந்த ஷோ முத்துக்குமரன் அவர்களுக்காகத்தான் குடும்பமா இருந்து பார்க்க முடியுது, பல அட்டுழியங்கள் அநியாயங்களை தாண்டி. சரிங்களா? பேசாம முத்து வர்ற சீனை மட்டும் கட் பண்ணி போட்டு விட்டீங்கன்னா மக்கள் அதை பார்த்துட்டு போயிடுவாங்க. நன்றி.